திண்டுக்கல் மாவட்டம் Oddanchatram சந்தையில் வந்துங்க மாடு வந்து உள்ளே போகிறதுக்கு இரநூறுவாங்க, வெளியே வர்றதுக்கு இரநூறுவா வந்து வசூல் பண்ணி வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து நாங்கள் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பாக பல முறை போராட்டம் நடத்தியிருக்கோம். இதை வந்து போராட்டம் நடத்துகிற பின்னாடி மாநகராட்சி வந்து இதை வந்து எடுத்து எடுத்து வந்து நடத்திட்டு இருந்துச்சுங்க. இப்போ மாநகராட்சி கைவிட்டாங்க. இப்போ தற்சமயம் வந்து தனிநபருக்கு விட்டு இப்போ விவசாயிகிட்டேருந்து இப்படி உள்ளே போகிறதுக்கு இரநூறு, வெளியே வர்றதுக்கு இரநூறு வந்து வசூல் பண்ணுறாங்க. விவசாயிகள் வந்து இதனால் வந்து ரொம்ப பாதிக்கிறாங்க. ஆகவே தமிழக அரசு இது உடனே வந்து நட அந்த
நடவடிக்கை எடுத்து
நடவடிக்கை எடுத்து விவசாய விவசாயிகள் வந்து மீட்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்கு பெரிய கன்று கொடுத்தேன் பன்னெண்டாயிரத்துக்கு. வரேன் நாளைக்கு நாளான்னைக்கு வரேன்.
சந்தை ரொம்ப மோசம் சொல்லுங்க. சந்தை ரொம்ப மோசம், ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப மோசம் சந்தை.
அண்ணா ஜல்லிக்கட்டு கண்டு இது எதுக்கு பழக்கலாண்ணா?
அப்படியா?
இதை
இந்த கண்டு கண்டு நாட்டு கண்டுங்க.
நாட்டுக்கு. ஆ
இது உழவடிக்கு நல்லா உழவுக்கும் போகலாம்.
ஆ
அதாவது சம்சாரி குடும்பத்தில் கட்டி கறக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ
ஆமாம், காலங்கண்டு.
இது காலகட்டமா
அதாவது இனத்தை சொல்கிறப்பா, கிடையல் கண்டாக இருந்தாலும் சரி, இது கண்டு காலங்கண்டு.
ஆ
சம்சாரி வில்வண்டி ஓட்டு ஓட்டுறவங்களுக்கு, உழவுக்கு ஓட்டுறவங்களுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கி நிலைமை எதுவுமே இல்லை. சம்சாரிக்கு வேலை இல்லாமல் போச்சு. அதனால எல்லா பேருமே மேலே தான் அனுப்பி விடுறோம் நாங்கள்.
ஆ
இதாங்க நாட்டு நடப்பு நடைமுறை சந்தையில்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆமாம். என்னங்க, நாங்கள் இங்கே பக்கமுங்க, செம்பட்டி பக்கம், கனிவாடி.
இது எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
ஸ்ரீராமபுரங்க, ஸ்ரீராமபுரம்.
இது நல்லா ஆ இது நல்லா வீட்டில்
ஸ்ரீ
பக்கத்து ஊர் சொல்லுங்க.
பழகுனது.
ஆமா,
ஆமாம், வீட்டில் பழகின அண்ணனு தானுங்க.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது இருபத்தி ஐயாயிரம் சொல்லுங்க.
எவ்வளோண்ணா?
இருபத்தி ஐயாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாங்க.
இதை மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, நேரடியாக வாங்க.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம், அவங்க நிறையா கண்டு வாங்கலாம்.
நம்பர் போட்டுங்க. ஆ, தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று ஐம்பத்தெட்டு அறுபத்தி ரெண்டு பதினொன்று.
ஆ சொல்லுங்க. ஆ வேறு கண்டு வச்சிருக்கியா?
பேர் யூஸ். ஆ, கண்டு இருக்குங்க. மொத்தம் ஆறு ரெண்டு இருக்குதுங்க.
ஆ
ஆ,
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டிக்கு ஓடுறது, வண்டியில் ஓடுறது.
ஆ ஆ பல்லு எத்தனைண்ணா?
நாட்டு மாடு. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
எழுபத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
எழுபது ரூபாய்னு வந்தால் கொடுத்துருவோம்.
எழுபதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் வளர்ப்புக்காரு.
ஆ, எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பாப்புப்பட்டி.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
சொல்லிடுவேன்.
எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது எழுபத்தி நாலு இருபத்தஞ்சி எழுபத்தொன்று.
இது மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கியா?
வேறு
ஆ, இது வீட்டு வளர்ப்பாண்ணா?
வீட்டு வளர்ப்பு.
அமைதியாக இருக்கு, அதான் கேட்டேன்.
அமைதியா வீட்டு வளர்ப்பேன்.
நல்லா அமைதியாக இருக்கு, அதான். யாரையும் முட்டாது. காங்கேயம் கிடாரியா?
ஆமாங்க, காங்கேயம் கிடையாதுங்க.
எத்தனை மாதம் கிடாரிண்ணா?
ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஆ, பல்லு போட எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த அம்பளிக்கலைங்க, அம்பளிக்கல் வியாபாரி வியாபாரி.
நீங்கள் வியாபாரியா? எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க, பத்து பன்னெண்டு கேட்குறாங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
நான் பாஞ்சு ரூபா சொன்னேனுங்க.
பதினஞ்சாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு அறுபத்தாறு.
இதை மாதிரி காங்கேயம் கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கலாம்.
வேறு வச்சிருக்கியா? எல்லாம் வீட்டில் உள்ளது.
காலங்கன்று கிடையாது நிறையா இருக்குது.
ஆ, வருவேன்.
ஆ ஆடு ஆனா போச்சு, ஆடுனா மணப்பாறை வரும் மாடு. கேட்டு கேச்சிருவேன்.
அண்ணா, இது வண்டி மாடா?
காலம் உழ மாடு.
உழவு மாடு. பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு ஒன்று பல் போடல.
ஆ, காங்கேயம் காளை.
ஆ
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அறுபது ரூபா சொன்ன வேலை.
ஜோடி அறுபதாயிரம்.
ஆ
எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
கொஞ்சம் மேலால கேட்டால் ஐம்பது ரூபாய்க்கு மேலால.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியாண்ணா?
எதை பார்த்து கொடுக்க வேண்டியது வாங்க வேண்டியது.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மணப்பாறை தெரியுமா? அந்த ஏரியா, அந்த ஏரியா.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பர் செல்ஃபியாக இருக்கு, என்கிட்ட நம்பர்லாம் தெரியாதுங்க எனக்கு.
எங்க ஓனரு? கணக்கா சொன்னேன். ஆமா, நல்லா நம்ம ரெகுலர். அன்னைக்கு ஒரு மாடு கொடுத்தல, ரெண்டு மாடு பணமே தருவேனா? எம்முட்டு இருக்குது, எம்முட்டு எம்முட்டு ஏனாம்ண்ணா உனக்கு கருப்பு கிடைக்காத அந்த பணத்துக்கெல்லாம் மாடு.
அண்ணா அது வண்டி மாடா?
முதலாளி இங்க வா வா வா.
எத்தனை காங்கேயம் காளை.
வண்டி மாடுதான். ஆ காலை அல்லுன்னா போடல.
பல்லு எத்தனைண்ணா? ஆ, எவ்வளோக்கு வாங்கினியா?
ஐம்பதனாயிரம்.
ஐம்பதாயிரம் ஜோடி வாங்கி விவசாயத்துக்கு கொண்டு போறீங்களாண்ணா? எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
வண்டி மந்தையா.
ஆ, இது மாதிரி வேறு காளை வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சுது.
ரேட்டு கூடவா குறையவாண்ணா?
அது கூடவோ குறைவோ ஐம்பதனாயிரம் அது ஆ வாங்கிட்டேன்.
பிடிச்சிருக்கு வாங்கிட்டியா? ஆ சரி. காளை நல்ல காளை.
எவ்வளோ எவ்வளோ? அறுபத்தி ஆயிரமா? ஃபோன் நம்பர்
அதெல்லாம் தரமாட்டேன். எதுக்கு சும்மா ப பணத்தை இறக்கிட்டு அப்புறம் நம்ம.
ஏன்னா இது ஜல்லிக்கட்டு காளையா?
ஆ, ஜல்லிக்கட்டு.
போட்டிக்கெல்லாம் போனதா?
ம், போட்டிக்கு போகணும்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலையா?
ஆ,
விலை அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
அறுபத்தஞ்சாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வேடசந்தூர்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
என்னங்க?
Phone number.
Phone number இருந்தால் அந்த பையன்கிட்ட இருக்கு.
ஒன்று ஐம்பது தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுபத்தாறு ஐம்பத்தொன்று இருபத்தொன்று.
ஆ சொல்லுங்கள். நீங்கள் வியாபாரி.
வியாபாரிண்ணா, மாட்டு வியாபாரிண்ணா.
இதை இதை மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, எல்லா காலையும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். நம்ம நம்பரை கூப்பிட்டு சொல்லுங்கள்.
வேறு வச்சிருக்கியா?
என்னண்ணா?
எந்த ஊருண்ணா?
நான் வேடசந்தூர்ண்ணா, தமனம்பட்டி வேடசந்தூர்.
ஆ
காலை வேணுமா வாங்கிக்கலாம், எல்லா மாடுமே வாங்கிக்கலாம்.
ஆ,
எந்த இது எந்த சேனல்ண்ணா இது?
அங்கே போனேன்.
அட போ, மணப்பாறையில் அப்படிதான் ஒருத்தன்.
ஆ ஏய், எவ்வளோ எவ்வளோங்கண்ணே கேட்டு போனேன்? அது வேணாம்னு கேட்க வேணாம்ண்ணே, சண்டைக்கு வந்துடுவா. ஆ
அண்ணா அது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க அந்த காலை?
அண்ணா அந்த காலம்னா அது அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்ண்ணா.
அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தஞ்சா
இந்த காலை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எந்த காலம் வேணுமோ வாங்கிக்கலாம்.
பல்லெல்லாம் எத்தனைண்ணா?
இது ரெண்டு புல்லுண்ணா இந்த காலம்.
ரெண்டு பல்லு.
ஆ அது பல்லு சேர்ந்துச்சு.
நம்ம இனி வாங்கி ஜல்லிக்கட்டு கொண்டு போகணும்.
ஜல்லிக்கட்டு கொண்டு வரோம், கொண்டு போங்க. எந்த யூஸ்க்குமே வச்சுக்கலாம். ரேஸ் ஓட்ட வச்சுக்கலாம்.
ரேஸ் ரேஸுக்கு பழகுனது தான்.
ஆ ரேஸுக்கு முளை தான்.
அப்போ நிறைய செலவு பண்ணியிருக்கியா?
அதெல்லாம் எல்லாம் செலவு பண்ணுறதானே, அப்புறம் என்ன பண்ணுறது?
எல்லாம் ரேஸ்ல ஃபர்ஸ்ட் வந்தோமாண்ணே.
ஆ சரி.
ரெண்டு புல்லு தான் அது.
ஆ ரெண்டு பல்லு காலை.
ஆ ரெண்டு புல்லு.
ஜல்லிக்கட்டு போனேன். ஒரு நாலு தா தா இறக்கி இருக்கு, நாலு இது இறக்கி இருக்கு.
ஆ ம்
நான் நாலு வருஷம் ஜல்லிக்கட்டு போயிட்டு வந்த மாதிரி
ம் சரி, என்ன கொண்டு வந்தியா?
அவ்வளோதானே எல்லாம் ஜல்லிக்கட்டு பார்த்தது இல்லைன்னு பணம் இல்லாதனால தான் எல்லாம் விற்கிறது தான்.
எல்லாம் பட்ஜெட் இல்லாதனால உனக்கு இறக்கி
ஓ சரி சரி சரி. செலவு பண்ண காசு இல்லை. டெய்லி நிறைய செலவாகும்.
டெய்லி ஐநூறுரூவா வேணும் அதுக்கு.
ஆ ஐநூறுரூவா ஆகும்.
டெய்லி ஆயிரம் ஐநூறு திங்குதுண்ணே.
ஐநூறுரூவா ஆகும்.
ஓ அதுக்காண்டி.
இப்போ என்ன பண்ணுறது, வச்சு என்ன பண்ண போகிறோம் அடுத்தடுத்து?
என்ன இது வண்டி மாடாண்ணா?
இல்லைண்ணா, இன்னும் பழக்காது.
ஆ காங்கேயம் காளை.
ஆமாங்க.
எதுக்குமே பழக்கலை, பல்லு போடல.
எதுக்கு பழக்கலைங்க? இன்னும் பல்லு போடலைங்க.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லைங்கண்ணா, நாங்கள் காட்டுக்காரர்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் தொப்பட்டிலேருந்து கொண்டு வந்துருக்குறோங்க.
ஆ எவ்வளோ சொல்கிறேண்ணா ஜோடி?
இது ரெண்டும் எழுபது ரூபா சொன்னோங்க.
எழுபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அறுபது ரூபாய்க்கு கேட்குறேன், கொடுக்கலைங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இன்னொரு ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவோங்க.
அறுபத்தஞ்சாயிரம். ஆ சரி, ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பருங்களா? நாங்கள் இங்கேயே கொடுத்துருவோம். ஃபோன் நம்பர் கொடுத்து என்ன பண்ணுறேன்?
வேறு காலை வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லைங்க, இது ரெண்டு தான் இருந்ததுங்க.
ஆ
நாங்கெல்லாம் விவசாயம் வச்சுட்டு அதனால கொண்டு வந்துட்டோம்.
ஓ இங்கேயே உங்களுக்கு முடிஞ்சிடும்.
இங்கேயே கொடுத்துருவோம்,
பல்லு போடாதனால யாரும் வாங்கிடுவாங்க.
வாங்கிடுவாங்க.
இது சத்திரம் சந்தை இல்லை, மாடு பசுவை காளைகள் வியாபாரிங்க.
ஏன்னா என்ன காலை வாங்க வந்தீங்களா? நீங்கள் வியாபாரியா? ஆ ஆ
நாங்கள் கேரளா வியாபாரிங்க. நிறைய மாடு வந்து இருக்குது.
ம் ம் விலை எப்படி இருக்குண்ணா?
நாங்கள் கேரளாவிலேருந்து வந்திருக்கிறோம். விலை பரவாயில்ல, இன்னைக்கு விலை பரவாயில்ல.
பரவாயில்ல. ஆ
இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் மாடுகள் கூடுதல். லாஸ்ட்டு சந்தை வாசி.
ஆ
போன வாரம் பயங்கரமான விலை, இன்னைக்கு விலை கம்மி.
ஆ சரி சரி
ஆமாம்.
சரி.
நோ.
இதுக்கு என்ன போட்டோ எடுக்கணும் எப்படி?
எவ்வளோண்ணா?
நாற்பத்தையாயிரம்.
கிடாரி, காங்கேயம் கிடாரி.
கக்கரை காங்கி.
எத்தனை ஈத்துண்ணா? ஈத்து எத்தனை எத்தனை?
இருபது அடிக்கும்.
அண்ணா இது ஜல்லிக்கட்டு காளையா? ஆ, ஜல்லிக்கட்டுக்கு பழகுனது. பல்லு எத்தனைண்ணா? நாலு பல்லு. எவ்வளோ சொல்கிறேண்ணா காளை? அறுபத்தி ஒன்று. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வடமரை வெண்ணம்பட்டி.
நீங்கள் வியாபாரி. இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு முப்பத்தொன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். அண்ணா இது காங்கேயம் கண்டா? காங்கேயம் கண்டுக்கா?
ஆமா, காயங்கண்டு
காங்கேயம் கண்டு
ஆ
காயங்கண்டு காயங்கண்டு.
காங்கேயம் கண்டு வளரும் வளரும்.
ஆ, இது இன்னும் வளரும்.
ஜல்லிக்கட்டுக்கு போவோம், ரேஸுக்கு போவோம், எல்லாத்துக்குமே போவோம்.
ஆ, எல்லா அமைப்பும் இருக்காண்ணா?
எல்லா அமைப்பும் சுழி சுத்தம் இல்லாமல் இருக்கு.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி.
இந்த கண்டு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இந்த கண்டு இருபத்தி மூணு ரூபா சொல்லுது.
இருபத்தி மூணாயிரம்.
ஆமாம், பல்லு போடல.
பல்லு போடலை. ம். ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? எந்த ஊர்?
என்னன்னா இது வந்து நம்ம தாடி கொம்பு.
ஆ, இந்த மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு சைபர் சைபர் எண்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி மூணு.
ஆ, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு கண்டு வேணால் வாங்கிடலாம்.
அந்த அப்புறம் பாரு பிறங்கையை வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட ஃபோனில் கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஓகே, சரி.
அண்ணா இது என்ன காளைண்ணா?
இது நாட்டுக்காளை.
நாட்டு காளை. வண்டி மாடா?
இல்லை இல்லை, ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு காளை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஜல்லிக்கட்டுக்கு பழகிருக்காண்ணா?
ஆ, போயிருக்கு.
பழகிருக்கு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வேடசந்தூர்.
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு எண்பது தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தி நாலு.
இதை மாதிரி ஜல்லிக்கட்டு காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். இது எவ்வளோ சொல்கிறேண்ணா விலை?
இது முப்பது ரூபா வரும்.
முப்பதாயிரம்.